Bihar முதலமைச்சர் நிதிஷ் குமார் தனது பதவியை ராஜினாமா செய்யப் போவதாக தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில், அதற்கு பதிலாக ராஜதந்திரமாக ஒரு விஷயத்தை செய்யப் போகிறார் என கூறப்படுகிறது. ராஷ்டிரிய ஜனதா தளத்தை வெளியேற்றிவிட்டு ஆட்சியில் பாஜகவை அரவணைத்துக் கொள்வதுதான் திட்டம் என்கின்றனர். பீகார் மாநில அரசியலில் ஏற்பட்டுள்ள சலசலப்பை வெறும் இந்தியா கூட்டணிக்கான சிக்கல் என்று மட்டும் கடந்து போய்விட முடியாது. தேசிய அரசியலில் முக்கியமாக ஒரு நகர்வு. ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் ஆகிய கட்சிகள் உடன் கூட்டணி, பின்னர் பாஜக உடன் கூட்டணி, மீண்டும் கூட்டணி மாற்றம் என அணி மாறும் நடவடிக்கைகளால் முதலமைச்சர் நிதிஷ் குமார் தனது நம்பகத்தன்மையை இழந்து கொண்டிருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் வேளையில் கூட்டணி முறிவை நோக்கி நிதிஷ் குமார் காய்களை நகர்த்துவதாக கடந்த சில நாட்களாக தகவல்கள் வெளியான வண்ணம் இருக்கின்றன. இதற்கு இன்று மாலைக்குள் முடிவு தெரிந்துவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் ஆளுநரை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை அளித்து அதன் பிறகு பாஜக ஆதரவுடன் புதிய கூட்டணி ஆட்சி அமைக்க திட்டம் எதுவும் இல்லை என கூறுகின்றனர். ஆட்சியில் அமர்ந்து கொண்டே ராஷ்டிரிய ஜனதா தள அமைச்சர்களை பதவியில் இருந்து தூக்கிவிடுவது, பின்னர் அந்த காலியிடங்களில் பாஜகவினரை அமர்த்திவிடுவது, இதன் மூலம் கூட்டணியும் மாறிவிடும். முதலமைச்சர் நாற்காலியும் தக்க வைக்கப்படும். இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கும்போது சட்டென பாஜக சார்பில் மூத்த தலைவர் ஒருவரை சபாநாயகர் நாற்காலியில் அமர வைக்கும் திட்டமும் இருக்கிறதாம். இவ்வாறு ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் அடிக்கும் வித்தையை நிதிஷ் குமார் கையில் எடுத்திருப்பதாக அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். இதையொட்டி இன்று காலை தனது கட்சி எம் எல் ஏக்கள் உடன் நிதிஷ் குமார் முக்கிய ஆலோசனை நடத்துகிறார். இதன் தொடர்ச்சியாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் கட்சிகளின் எம் எல் ஏக்கள், எம்பிக்கள் உடன் ஆலோசனை நடத்த திட்டமிட்டுள்ளனர். நிதிஷ் குமாருக்கு ஆதரவாக முன்னாள் முதலமைச்சர் ஜிதன் ராம் மாஞ்சியின் இந்துஸ்தானி ஆவாம் மோர்ச்சா கட்சி தயாராக நிற்கிறது. ஒருவேளை ஆளுநரை சந்திக்கும் திட்டம் இருந்தால் ஐக்கிய ஜனதா தளம் உடன் செல்லவும் முடிவு செய்திருக்கிறது. பீகார் மாநிலத்தில் இஷ்டத்திற்கு ஆட்சி மாற்றம் நடத்தும் அளவிற்குதான் இரண்டாயிரத்து இருபது சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளிவந்தன. மொத்தமுள்ள இருநூற்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் நூற்று இருபத்திரண்டு இடங்களை பெறும் கட்சியே ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் கடந்த தேர்தலில் யாருக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அதிகபட்சமாக ராஷ்டிரிய ஜனதா தளம் எழுபத்தைந்து இடங்களை பெற்றது. இதையடுத்து பாஜக எழுபத்தி நான்கு, ஐக்கிய ஜனதா தளம் நாற்பத்தி மூன்று, காங்கிரஸ் இருபத்தேழு, சிபிஐ எம் எல் பன்னிரண்டு, ஏஐஎம்ஐஎம் ஐந்து என கைப்பற்றின. இதனால் அரசியல் சூழலுக்கு ஏற்ப கூட்டணிகள் மாறி பீகார் முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரித்து வருகின்றன.